கல்லீரலுடைய ஃபங்க்ஷன் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம சாப்பிட்ற உணவுல டாக்ஸிக் இருக்கு, அதாவது விஷத்தன்மை உள்ள விஷயங்களும் கொஞ்சம் இருக்கலாம், ரைட்டா? அப்போ நம்ம சாப்பிட்ற உணவுல இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மையை, அந்த டாக்ஸினை உறிஞ்சி பிளட்ல சேர்த்து விடாம உறிஞ்சி தன்னகத்தே வச்சுக்கும். எது? கல்லீரல். ஒரு நாளைக்கு இருநூறு கிராம் இவர் கன்சியூம் பண்றாரு. அந்த கல்லீரல் வந்துட்டு அந்த டாக்ஸினை அப்சர்வ் பண்ணி வைக்குது. ஆனா நூறு கிராம் மட்டும் தான் வெளியேற்றுது. ஃபேட்டி லிவர்னு ஒன்று சொல்றோம் இல்லையா? ஃபேட்டி லிவர் ரெண்டு வகையானது. ஒண்ணு மேல கொழுப்பு படலம் படர்ந்துருக்கும் கல்லீரல் மேல, அது அதையும் ஃபேட்டி லிவர், அதுதான் ஃபேட்டி லிவர். இந்த நிறைய டாக்ஸிக்கை அப்சர்வ் பண்ணி அந்த உப்புன நிலையில இருக்கக்கூடிய இந்த கண்டிஷனும் ஃபேட்டி லிவர்னே அழைக்கப்படுது. அவங்களை ஆட்டோல வச்சு தூக்கிட்டு வரும்போது அவங்க மயங்கிற நிலையில இருக்காங்க. ஏன்னா சாப்பிட்டே மாச கணக்கில் ஆச்சான், ம் தண்ணி குடிச்சாலும் வாமிட் ஆகுதுன்னு சொன்னாங்க. அப்ப நான் மருந்து கொடுத்தா எப்படி சார் அவங்களுக்கு ஒத்துக்கும்? தண்ணியே அவங்க துப்புறாங்க. அப்படிங்கும்போது இந்த மருந்தை குடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மருந்து தயார் பண்ணி கொடுத்தோம். நீங்க ஆட்டோல போங்க, ஆட்டோ விட்டு இறங்கினோடனே பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. நீங்க உப்பு இல்லாம கொஞ்சம் கஞ்சி வைக்க சொல்லி கொடுத்துருங்க. அந்த ஒரு டோஸ்லயே இப்ப இவங்க ஆட்டோல போறாங்க, மருந்தை குடிச்சிட்டு சொன்ன மாதிரியே ஆட்டோ விட்டு இறங்கும் போதே எனக்கு பசிக்குதுன்னு அந்த அம்மா சொல்றாங்க. இன்னும் உயிரோட இருக்காங்க. நடந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேரை இதனால குணமாயிருக்காங்க. இதுக்கு தீர்வு தீர்வு தேடி எவ்வளோ பேர் அலைஞ்சிருக்காங்க, அலையிறாங்க, எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க அத்தனை பேருக்குமான இந்த ஒரே மருந்துல ஒரு மூணு நாள் மருந்துல தீர்வு, முழு தீர்வு கிடைச்சிடும். வணக்கம், சுகமே சொல்க. நம்முடைய இன்றைய பதிவுல மஞ்சக்காமாலையை பத்தி பார்ப்போம். மஞ்சக்காமாலை வந்து எதனால வருது, வந்தா உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன? அதாவது நல்லா நீங்க புரிஞ்சுக்கிங்க, நிறைய வந்துட்டு ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்களுக்கு இந்த மஞ்சக்காமாலை வந்துட்டு ஈஸியாக வரும். அது எல்லாரும் கேள்விப்பட்ட விஷயம் தானே. முக்கியமாக அளவுக்கு அதிகமாக தொடர்ச்சியாக ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்களுக்கு இந்த பதிவு மிக சிறப்பான வகையில ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து அதன்படியே நடந்து கொள்ளுங்க. எப்படின்னா, இப்போ மஞ்சக்காமாலைன்னா ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எதுனாக்க கல்லீரல். கல்லீரலுடைய ஃபங்க்ஷன் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம சாப்பிட்ற உணவுல டாக்ஸிக் இருக்கு, அதாவது விஷத்தன்மை உள்ள விஷயங்களும் கொஞ்சம் இருக்கலாம், ரைட்டா? அப்போ நம்ம சாப்பிட்ற உணவுல இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மையை, அந்த டாக்ஸினை உறிஞ்சி பிளட்ல சேர்த்து விடாம உறிஞ்சி தன்னகத்தே வச்சுக்கும். எது? கல்லீரல். உறிஞ்சி வச்சுக்கிட்டு அப்புறம் நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமாக பிளாடருக்கு யூரின் கழிச்சு விட்டுரும். யூரின் வழியாக அது வெளியேறிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு கல்லீரல் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு டாக்ஸின் அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னு வச்சுக்குவோம். சரியா? ரொம்ப டெக்னிக்கலா போகல, ஒரு உதாரணத்துக்கு. ஆனா இது வெளியேற்றக்கூடிய வல்லமை இருக்கு, ஒரு லிட்டர் வரைக்கும் டாக்ஸினை அப்சர்வ் பண்ணக்கூடிய வல்லமை இருக்கு இதுக்கு. ஆனால் வெளியேற்றக்கூடிய வல்லமை ஒரு நூறு கிராம்னு வச்சுக்குவோமே. சரியா? அப்போ இன்னைக்கு வந்துட்டு சாப்பிட்ட உணவுல ஒரு நூத்தி ஐம்பது கிராம் இருக்கு, ஏதாவது டாக்ஸின் இருக்கு அப்படின்னா அதை உறிஞ்சி கல்லீரல் வச்சிருக்கோம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நூறு கிராம வெளியேற்றிடும். மிச்சம் ஐம்பது கிராம் அங்கேயே தான் இருக்கும், கல்லீரல்லே இருக்கும். அடுத்த நாள் எடுத்துக்கிட்டு திரும்ப ஐம்பது கிராம வெளியேற்றிடும். சரிதானே? புரியுது இல்லை உங்களுக்கு இப்போ? சரி, இப்போ தொடர்ச்சியாக ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்க என்ன பண்றாங்க, அந்த நிறைய டாக்ஸினா உடம்புல உள்ளுக்குள்ள வர வைக்கிறாங்க. ஸோ அதுல உள்ள டாக்ஸினை வந்து என்ன பண்ணுது, இப்போ முதல் நாள் வந்துட்டு ஒரு நூறு கிராம் அப்சர்வ் பண்ணிடுதுன்னு வச்சுக்கோங்க. ரைட்டு, அப்சர்வ் பண்ணிட்டு அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒரு நூறு கிராம் வெளியேற்றணும். ஆனா ஒரு டுவெல் ஹவர்ஸ்லயே திரும்ப வந்துட்டு ஆல்கஹால் ஒரு கன்சியூம் பண்றாருன்னு வைங்க, திரும்ப ஒரு நூறு கிராமையும் அப்சர்வ் பண்ணும். ஒரு நாளைக்கு இருநூறு கிராம் ஒரு கன்சியூம் பண்றாரு. அந்த கல்லீரல் வந்துட்டு அந்த டாக்ஸினை அப்சர்வ் பண்ணி வைக்குது. ஆனா நூறு கிராம் மட்டும் தான் வெளியேற்றுது. சரியா? மிச்சம் நூறு கிராம் இங்க தங்குது. அடுத்த நாள் இருநூறு கிராம் உள்ள வருது. அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நூறு கிராம் வெளியேறுது. ஏற்கனவே நூறு கிராம் இங்க இருந்தது, இன்னைக்கு ஒரு நூறு கிராம் சேர்ந்துருது. இப்படி அந்த ஒரு கிலோ வரைக்கும், அதாவது ஒரு லிட்டர் வரைக்கும் சேர்ற வரைக்கும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா நூறு நூறு கிராமாக உள்ளுக்குள்ள ஏறிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்துல அது வந்துட்டு நல்லா பஃபி ஆயிடுது. இது இப்ப என்ன கண்டிஷன் அப்படின்னு சொன்னா, இந்த ஃபேட்டி லிவர்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா? ஃபேட்டி லிவர் ரெண்டு வகையானது. ஒண்ணு மேல கொழுப்பு படலம் படர்ந்துருக்கும் கல்லீரல் மேல, அதுவும் அதையும் ஃபேட்டி லிவர், அதுதான் ஃபேட்டி லிவர். இந்த நிறைய டாக்ஸிக்கை அப்சர்வ் பண்ணி அந்த உப்புன நிலையில இருக்கக்கூடிய இந்த கண்டிஷனும் ஃபேட்டி லிவர்னே அழைக்கப்படுது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த செங்கல்கல் சைஸ்ல ஒரு ஸ்பாஞ்ச் இருக்கும், பார்த்திருப்பீங்க. அந்த ஸ்பாஞ்சில ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியை அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு லிட்டர் தண்ணியை ஊத்திட்டீங்க, அவ்வளவையும் உறிஞ்சி அதை வச்சிருக்கு. இப்போ திரும்ப ஒரு பத்து மில்லி தண்ணி அதில் ஊத்துனீங்கன்னா உறிஞ்சி வச்சுக்க முடியுமா? அதனால அந்த பத்து மில்லியும் வெளியேற்றி விட்டுரும் இல்லையா? அந்த மாதிரி இந்த கல்லீரலுடைய கெப்பாசிட்டி அளவுக்கு டாக்ஸினை அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கு. முழுமையாக வெளியேற்ற முடியாம என்ன பண்ணுது, அதுக்கு மேல வரக்கூடிய அந்த டாக்ஸினையும் அப்சர்வ் பண்ண முடியாம நேரடியாக ரத்தத்துல சேர்த்து விட்டுருது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப நேரடியாக ரத்தத்துக்கு சேர்ந்துருது. அதுதான் அந்த ரத்த சீர்கேடு ஏற்பட்டு jaundice மஞ்சக்காமாலையாக வந்தது.
இப்போ இதுக்கு தீர்வு தீர்வு தேடி எவ்வளோ பேர் அலைஞ்சிருக்காங்க, அலையிறாங்க, எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க அத்தனை பேருக்குமான இந்த ஒரே மருந்துல ஒரு மூணு நாள் மருந்துல தீர்வு, முழு தீர்வு கிடைச்சிடும். இப்ப அந்த சோத்துக்கத்தாழை மடல் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே தூ தூர் பகுதியில ஒரு கிழங்கு போல இருக்கும் அந்த ரூட்டு. நல்லா விளைஞ்ச சோத்துக்கத்தாழையா இருந்தா இல்ல இவ்வளவு நீளத்துக்கு கூட, அஞ்சு அடி நீளத்துக்கு கூட இருக்கும். சார் அதுல ஒரு எவ்வளவு பெருசா அது வளர்ந்துருக்குன்னு தெரியாது. அந்த ரூட்ல ஒரு ஜான் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு ஜான் கிழங்கு, அதாவது சோத்து கத்தாழை மடல் இருக்கு, அதுக்கு கீழே வேர் இருக்கு, தூர் இருக்கு, அந்த அதுல வரக்கூடிய கிழங்கு, அந்த ரூட், மெயின் ரூட், அந்த கிழங்கு போல இருக்கிற அதுல ஒரு ஒரு ஜான் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அதை வந்து கழுவிட்டு நாலா கட் பண்ணி அதை நல்லா இடிச்சு, அதாவது சிதைச்சி ரெண்டு டம்ளர் தண்ணியில அதை போட்டு கொஞ்சோண்டு சீரக பொடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கொதி வந்த பிறகு சிம்ல வச்சிருங்க. முக்கால் மணி நேரம் சிம்லயே இருக்கட்டும். இந்த ரெண்டு டம்ளர்ல ஒரு டம்ளர் தண்ணி ஆவியாயிடும், மிச்சம் ஒரு டம்ளர் இருக்கும். இப்ப இத துணியில பிழிஞ்சி வடிகட்டுங்க. வடிகட்டி இதை ஆற வச்சு காலையில வெறும் வயிற்றுல குடிங்க. ஒரே நாள்ல இந்த லிவர் டீடாக்ஸ் ஆயிடும். அந்த லிவர்ல இருக்கக்கூடிய அவ்வளவு டாக்ஸினும் உடனடியாக வெளியேற்றப்பட்டு பிளாடர் வழியாக, யூரின் வழியாக வெளியேறிடும். ஆனா நம்ம மூணு நாள் குடிக்க சொல்லுவோம், அதுக்கு அடுத்த நாள் ஒரு வாட்டி குடிங்க, அதுக்கு அடுத்த நாள் ஒரு வாட்டி காலைல வெறும் வயிற்றுல மூணு நாளைக்கு இதே மாதிரி ஒவ்வொரு டம்ளர் இந்த சோத்துக்கத்தாழை தண்டு கஷாயம், வேர் கஷாயம் மூணு நாள் குடிச்சிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டா வந்துட்டு நீங்க குணமாயிடுவீங்க. மஞ்சள் காமாலை இருந்தாலும் குணமாயிடுவீங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நான் தஞ்சாவூர்ல ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் லோக்கல் சேனல்ல நான் பேசிக்கிட்டு இருப்பேன், ஏஎம்என் டிவி. அதில் வந்துட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு எட்டு டு ஒன்பது ஒரு மணி நேரம் லைவ்ல பேசுவேன். அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, இது மாதிரி வந்துட்டு என் தங்கச்சி வந்து ரொம்ப முடியாமல் இருக்கா, அது மாதிரி வந்துட்டு மஞ்சள் காமாலையில பாதிக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் கூட்டிகிட்டு வாங்க, லோக்கல் தான், அவங்களும் தஞ்சாவூர் தான், கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்கள ஆட்டோல வச்சு தூக்கிட்டு வரும்போது அவங்க மயங்கிற நிலையில இருக்காங்க. ஏன்னா சாப்பிட்டே மாச கணக்கில் ஆச்சான், ம் தண்ணி குடிச்சாலும் வாமிட் ஆகுதுன்னு சொன்னாங்க. அப்ப நான் மருந்து கொடுத்தா எப்படி சார் அவங்களுக்கு ஒத்துக்கும், தண்ணியே அவங்க துப்புறாங்க அப்படிங்கும்போது இந்த மருந்தை குடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மருந்து தயார் பண்ணி கொடுத்தோம். குடிச்சிட்டு ஆட்டோல வச்சு வீட்டுக்கு கொண்டு போங்க, நான் யாகப்படாத இருக்கேன், அவங்க வீடு வந்துட்டு தஞ்சாவூர்ல கண்ணன் நகர் இருக்கு, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் மொத்தத்துக்குமே. நீங்க ஆட்டோல போங்க, ஆட்டோ விட்டு இறங்கினோடனே பசிக்குதுன்னு சொல்லுவாங்க, நீங்க உப்பு இல்லாம கொஞ்சம் கஞ்சி வைக்க சொல்லி கொடுத்துருங்க. அந்த ஒரு டோஸ்லயே இப்ப இவங்க ஆட்டோல போறாங்க, மருந்து குடிச்சிட்டு சொன்ன மாதிரியே ஆட்டோ விட்டு இறங்கும் போதே எனக்கு பசிக்குதுன்னு அந்த அம்மா சொல்றாங்க. உப்பு இல்லாம கஞ்சி வச்சு கொடுக்குறாங்க, ரெண்டு டம்ளர் குடிக்கிறாங்க, அவ்வளவுதான், ரெஃப்ரெஷ் ஆயிடுது உடம்பு, கம்ப்ளீட்டா குணமாயிட்டாங்க. இன்னும் உயிரோட இருக்காங்க. நடந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
ஸோ இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் இதனால குணமாயிருக்காங்க. இப்போ இதை வந்துட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி யோகம் சேனல்ல பேசினேன். என்னைக்கோ உள்ளதை வந்துட்டு பார்த்துட்டு அதன்படியே இவங்க எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு இப்பவும் தினமும் ரெண்டு மூணு கால் எனக்கு வருது நன்றி சொல்லி, சார் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தாங்க எங்க வீட்டுக்காரங்க, சாப்பிட்டாங்க நல்லாயிட்டாங்க சார், உங்களுக்கு நன்றி சார், யோகம் சேனலுக்கு நன்றி சார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்துட்டு நன்றி சொல்லிட்டு தான் இருக்காங்க இருக்கீங்க. ஆகவே இந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நீங்களும் பய பயன்படுத்தி பயன்பெறுங்கள். உங்களுக்கு வேண்டியவர்களுக்கும் எடுத்து சொல்லி பயனடைய சொல்லுங்க செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுகமே சொல்க.